இந்த புத்தாண்டு சகல பேருக்கும் நல்லதே பண்ணணும், நல்லதே நடக்கணும்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வருஷப்பிறப்பு, நாளைக்கு வருஷப்பிறப்பு இல்லையா? அதனால் வருஷப்பிறப்பு அன்னைக்கு மொதல் நாள் எல்லார் வீட்லேயுமே நிறைய வேலை இருக்கும். நம்ம வீட்டில் சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா நிறைய இந்த பார்சல் போடுறது, அந்த மசாலா தயாரிக்கிறது, அதனால நிறைய வேலை இருக்கிறதுனால வீட்டை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாளைக்கு வருஷப்பிறப்புங்கிறதுனால இன்றைக்கி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சுத்தம் தான் பண்ண போகிறோம். இது என்ன போத்துறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்களேன், ஒட்டடை அடிக்க போகிறேன். தூசியெல்லாம் கொட்டும். இங்கே பாருங்க, கடலை பருப்புங்க மூட்டை. இந்த மிளகா மல்லியெல்லாம் அரைக்கிறோம்ல, அந்த மல்லிக்கு உள்ள மல்லிக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரைப்போம்ல, அதுக்கு கடலைப்பருப்பு. இதே பாருங்கள், உளுந்து மூட்டை. உளுந்து கஞ்சிக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம்ல, அது இந்த கருப்பு உளுந்து முழு உளுந்து தான் நம்ம வாங்குறோம்ல, அந்த மூட்டை. இது வந்து நாட்டு பயிருன்னு சொல்லுவோம்ல, குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு பயிறு. இது வந்து கம்பு, கம்பு மூட்டை. நான் கொஞ்சம்தான் இருக்குது, சரியாக போயிடுச்சு கழுவி காய வைக்கிறதுக்கு. அது மாதிரி எல்லா மூட்டையும் இந்த இடத்துல இருக்குது. அது எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு ஒட்டடை அடிக்கலாம். இன்றைக்கி ரொம்ப சரியான வேலைங்க. இன்னைக்கு ஒட்டடை அடிச்சு விட்டுறலாம். அப்படியே நான் ஒரு வேலை பார்த்தேன்னா எங்கள் வீட்டுக்காரவங்களும் என் கூடவே ஜாயின் பண்ணிப்பாங்க. அவங்க அந்த பக்கம்லாம் ஒட்டடை அடித்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டைனிங் ஹால்லாம் நல்லா ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் வீடுகள்லையும் உங்கள் வீட்டுக்காரவங்களாம் அது மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். வீடு சுத்தம் பண்ணுற வேலை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது முடியாது பொழுது. இன்னைக்கு பொழுதுக்கும் ஃபுல்லாக சுத்தம் பண்ணுற வேலை இருக்கும். இடையில சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், சமையலுக்கு என்ன வாங்கியிருக்கோம்னா வீடு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் கறி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. பிள்ளைங்கெல்லாம் லீவுக்கு வந்திருக்காங்க, வருஷப்பிறப்பு லீவு இல்லையா, அதனால் மட்டன் வாங்கியிருக்கோம் பிரியாணி செய்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு போட்டு இந்த மட்டனை வேக வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கிட்டு, ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி நம்ம தாளித்து விட்டுறலாம். சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் அலசிட்டு. அதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு. நம்ம வீட்டில் மணக்க மணக்க செஞ்ச சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க, சிக்ஸ்டி ஃபைவ்னு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ இருக்குங்க, அரை கிலோ சிக்கன் இருக்கும் அது. அதுக்கு ஒரு மூணு ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்குவோம். பிணைஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூனே போதும். அரை கிலோ சிக்கன் மூணு ஸ்பூன் இந்த ஸ்பூனால் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா.
இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுக்குறோம்ல கடலை மாவு, அது நல்லா கிறிஸ்பியாக நல்லா உதிராமல் இருக்கிறதுக்காக, பிடிக்கிறதுக்காக நல்லா பிடிச்சிக்கும் கோட்டிங்காக. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சிக்ஸ்டி ஃபைவ்ல கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ கார்ன்ஃப்ளவர் இல்லை, அதனால் நான் கடலை மாவு போட்டுக்கிட்டேன். கடலை மாவும் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட அரிசி மாவு, நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சோண்டு அப்படியே கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுட்டு எல்லாத்தையும் கலந்து வச்சிடலாம். நம்ம காஷ்மீரி தூளெல்லாம் போட்டிருக்கோமா, அதனால் நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் கலர் பவுடர்லாம் போட தேவையே இல்லை. ரெண்டு அப்படியே லெக் பீஸும் போட்டிருக்கேன் அதில். ரெண்டு பசங்களுக்கும் ஆளுக்கு ஒரு பீஸ். பார்க்கவே சூப்பராக இருக்கா? அது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். பொரித்து எடுத்தோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவரோட நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் சிக்ஸ்டி ஃபைவ். அதை பெசரி வச்சுட்டு சிக்கன் கிரேவி கொஞ்சம் அப்படியே தலை தலைன்னு நம்ம பிரியாணி செய்கிறோமா அதுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தலை தலைன்னு வைக்க போகிறேன். அதுக்கு தான் வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, சிக்கன் கிரேவி எப்படிக்கா செய்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி செய்கிறேன், பார்க்கலாம் பாருங்கள். ஆனால் வெங்காயம் பாருங்கள் எப்படி பூ போல் வெங்காயம் வந்து இது பிரியாணிக்காக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் சீவுவோம்ல, அந்த சீவுற கட்டையில் இதோ இருக்குது பாருங்கள். இதுதான் திருவிழா கடையில் வாங்கினேன். இது வந்து இந்த வெங்காயத்தை பிடிச்சிக்கிறது, வெங்காயம் உருளைக்கிழங்கு பிடிச்சிக்கிட்டு அப்படியே சீவினோம்னா நல்லா நைஸாக பூ போல் வருது. இது வந்து இரநூறுபாங்க. இந்த வெங்காயம் சீவுற கட்டை இரநூறுபா. ஏற்கனவே வந்து சைஸ் வாரி மூணு இது இருக்குது பாருங்கள். இதில் இது மூணுமே எனக்கு செட் ஆகலை. இது பழசு, இது அப்புறம் வாங்கினேன், இது அப்புறம் வாங்கினேன், மூணு இது வாங்கி மூணும் செட் ஆகலை. இப்போ இது வாங்கியிருக்கேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். இல்லை பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பழம் தான், நல்லா பெரிய பழமாக இருந்தது, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு தக்காளியை நல்லா வேக வச்சுக்கலாம். அப்புறம் பூண்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சேன், அதை போட மறந்துட்டேன். வெங்காயத்தோடையே போட்டு அதையும் வதக்கி விட்டுறணும். அதை போட மிஸ் பண்ணிட்டேன், இப்போ போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி முழு பூண்டு அந்த கிரேவியில் போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுப்போம். நல்லா தக்காளி குலைவா சீக்கிரம் வேகும். நல்லா தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு கொஞ்சம் கறி எலும்புமா எடுத்து வச்சுருக்கேன் சிக்கன், அதை போட்டு இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பை போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். நல்லா அதால் ஒரு ரோட்டா அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி கிரேவியாக பிரியாணியில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு.
மசாலாலாம் இந்த கறி நல்லா வெந்த பிறகு தான் நான் போடுவேன். வேகட்டும், மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் சிக்கன் வெந்துட்டுருக்கு, இந்த பக்கம் அப்படியே பிரியாணியை தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப பட்டை கிராம்பு இந்த பட்டை வெகாரா எல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா, நம்ம பூ போல் அரிஞ்சு வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலான்னு வதக்கிட்டு இருக்கேன். சிக்கன் இப்போ நல்லாவே வெந்துருச்சு. கறி மசாலா இருக்கு இல்லையா, நம்ம வீட்டு கறி மசாலா, அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது போடையில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பக்கம் பிரியாணிக்கு தான் வதங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி நல்லா திக்னஸும் நல்லா திக்காக வந்துடும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லாவே திக்காக வந்துடும். பாருங்கள் கலரை பாருங்கள், அப்படியே இந்த செட்டிநாடு சிக்கன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு, கலரும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலராக அப்படி தான் இருக்கும். மசாலா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி விட்டு நம்ம க புதினா மல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பிரியாணியெல்லாம் நல்லா தாளிச்சு விட்டு குக்கர்லேயே மாற்றிட்டேன். மசாலா வந்து நம்ம வீட்டு கறி மசாலா தான் போட்டிருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா, தாளிச்சு விட்டாச்சு. அரிசி வந்து ஒரு இருபது நிமிஷமாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஜீரக சம்பா அரிசி இருக்கு இல்லையா, அதுதான். இந்த மட்டன் பிரியாணிக்கும் இந்த ஜீரக சம்பா அரிசிக்கும் சொல்லே வேண்டியதில்லை, அப்படி இருக்கும். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அந்த அளவுக்கு. அந்த கறி தண்ணி வேக வச்சோம் இல்லையா, அதே தான் ஊற்றிருக்கேன். இப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டு கறி மசாலா வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தேவைப்படுறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்கி சாப்பிட்டவங்க அவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் புதினா மல்லி தூவி நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் நல்ல தள தளன்னு ஒரு கிரேவியாக வேணுங்கிறதுனால கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மட்டும் அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் தேங்காய் அரைச்ச தேங்காய் ஊற்றினோன்னா அந்த கலரே மாறிடும். ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் என்றைக்காவும் தான் நல்லா காரசாரமாக வச்சுக்கிறது. இன்றைக்கி பிரியாணி வேறையா, பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் ஊற்றி கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல, அதுக்காக தான். இந்த பக்கம் அந்த அக்கா விளக்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு விளக்கியிருக்காங்களா பாருங்க. விளக்கியிருக்காங்க நல்லா பளிச்சுன்னு விளக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீடெல்லாம் சாயங்காலத்துக்கு மேலே தான் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு அப்புறமா தான் வீடெல்லாம் அலசி கிலசி துடைக்கணும், வீடு நிலக்கதவெல்லாம். கடைசியாக புதினா மல்லியை போட்டாச்சு. போட்டு ஒரு கலர் கலரி விட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இங்கே எப்பவும் போல் சீப்பு முறுக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்க.
பாருங்கள் சீப்பு முறுக்கு எப்படி செஞ்சுருக்குன்னு, அழகாக இருக்கா? அழகாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவும் அழகாக பொரிச்சாச்சு பாருங்கள், நல்லா உதிராமல் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? மசாலா சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துட்டுருக்கு. ம் பிரியாணியை ஓப்பன் பண்ணிடலாம். பிரியாணி நல்லாவே வெந்திருக்கு, நல்லாவே வந்திருக்கு. கொஞ்சம் ஆறணும், கொஞ்சம் ஆறுனா நல்லா உதிரி உதிரியாக ஜீரக சம்பா பிரியாணி அருமையாக இருக்கும். சாப்பிட்லாமாம்மா? சமையல் ரெடி ஆகிட்டு
சாப்பிடுவோம்மா.
நான் கொண்டு போய் அங்கே சாப்பாடெலாம் வச்சுட்டு வந்துட்டேன்.
அங்கே கொண்டு வச்சிருக்கியா?
ஆமாம், இங்கே சீப்பு முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்களா, அதை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆ
சரிம்மா, அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ம் சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நினச்சது மாதிரி நல்ல வேலை கிடச்சி அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சந்தோஷ் அப்புறம் ஜெயந்தின்னு ஒரு பொண்ணு, இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு நல்ல மணமகனை அமைஞ்சு அமோகமாக சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சரவணன் அப்படிங்கிறவங்களோட அம்மாவுக்கு பிறந்த நாள் சொல்ல சொல்லியிருந்தாங்க இந்த மாதத்தில். அப்புறம் கடலூர் செல்வி அப்படிங்கிறவங்க பேர குழந்தைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தாங்க இந்த மாதத்தில். அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க. அப்புறம் முகமது ஜாவித் அவங்களுக்கும் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம். இவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க பிறந்த நாளுக்கு அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். வாங்க எல்லாரும் எல்லாம் பிரியாணி சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க போய் சாப்பிட்லாம். ஆமாம்,
சூப்பர் சாப்பாடுங்க இன்னைக்கு.
வருஷ பிறப்பு அன்னைக்கு மொதல் நாள் இன்னைக்கு இதெல்லாம் தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இன்னும் வேலை இருக்குது, வீடு எல்லாம் நிலையெல்லாம் துடைக்கணும், அந்த வேலையெல்லாம் இருக்குது. இப்போ போய் சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். என்னம்மா?
ஆமாம், இது சாப்பிட்டு எல்லா வேலையும் பாருங்கள். இந்த புத்தாண்டு சகல பேருக்கும் நல்லதே பண்ணணும், நல்லதே நடக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன், நல்லதே நடக்கணும் எல்லாருக்கும், சகல பேருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நிலக்கதவெல்லாம் தொடச்சிட்டு சாயங்காலம் நல்லா பொழுது போய் தான் வீடெல்லாம் துடைக்கணும். வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நிலக்கதவுக்கெல்லாம் பொட்டு வச்சிடலாம். இந்த வேலையெல்லாம் தான் இன்றைக்கி வருஷப்பிறப்பு அன்னைக்கு மொதல் நாள் நம்ம வீட்டில் இந்த வேலையெல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா? வருஷப்பிறப்பு வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், நாளைக்கு புத்தாண்டு வீடியோவில் பார்க்கலாம்.